டாய்ஸ்ல நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாட்டு வண்டியில பொண்ணு மாப்பிள்ளையும் போற மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு 5 பேர் ஒரு அத்தை வந்து ஒரு பொண்ணுக்கு தண்ணி ஊத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அப்ப இந்த உறவு வந்து நம்ம எப்படின்னா ஒரு அத்தையை குறிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு டாய்ஸா பண்ணும்போது ஒருத்தவங்க நேச்சுரலாவே நம்ம ஒரு விஷயத்த நம்ம ஒரு கேதர் பண்ணி வச்சிருக்கோம். அதாவது tamilnadu ட்டில் வந்து நம்மளோட கலாச்சாரம் வந்து சீர்வரிசை தட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு உறவுகள் வந்து இணைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா சீர்வரிசை தட்டு தான். இப்போ வந்து நம்ம சீர்வரிசை தட்டுனாலே ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்குதுனாலே அந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காது குத்துவாங்க. நம்மளுது வந்து அப்போவே அங்கேருந்தே ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ அந்த காது குத்துற ஃபங்க்ஷன் கூட நம்ம என்ன எப்படி பண்ணுறோம்னா சீர்வரிசை தட்டை தாண்டி இப்போ ஒரு தாய்மாமன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுக்கோ இல்லை ஒரு பையனுக்கோ வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அது காது குத்து ஃபங்க்ஷன் தான் பண்ணுவாங்க. அந்த காது குத்து ஃபங்க்ஷன்லேயே வந்து அவர் ஒரு தாய்மாமனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 100 தட்டு, 50 தட்டு, 21 தட்டு அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பண்ணுவாங்க. அந்த சீர்வரிசை தட்டை நம்ம எவ்வளோ அழகழகாக பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இதை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா எல்லா மாதிரி நம்ம இப்போ சீர்வரிசை தட்டு பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம ஒரு தாய்மாமன் சீர்வரிசை தட்டுனா இப்போ ஒரு காது குத்துறதுக்கு, மொட்டை அடிக்கிறதுக்கு இப்போ பாருங்க சுற்றி இருக்கவங்களாம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய்ஸ்லேயே ஒரு கண்டென்ட் கொண்டு வந்து இதெல்லாம் ஒரு நடுசில் வச்சு நம்ம இதை சுற்றி ஒரு பிளேட்ஸு நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு, அந்த ஃபங்க்ஷன் பண்ணிட்டாங்க அப்படிலாம் அப்படின்னு சொன்னால் கூட இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அத்தை, இந்த உறவுகள்லாம் வந்து ஒரு 5 பேர் ஒரு அத்தை வந்து ஒரு பொண்ணுக்கு தண்ணி ஊற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அப்போ இந்த உறவு வந்து நம்ம எப்படின்னா ஒரு அத்தையை குறிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு டாய்ஸாக பண்ணும்போது ஒருத்தவங்க நேச்சுரலாகவே நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கேதர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடையே ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு சீர்வரிசைக்காக வச்சுருக்கோம். அந்த சீர்வரிசை முழுக்க முழுக்க நம்மளோட பாரம்பரியத்தையும் நம்மளோட tamilnadu கலாச்சாரத்தையும் ஒன்றி ஒரு சீர்வரிசை தட்டு தான் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி நீங்களும் பண்ணணும், உங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் பண்ணணும் தேவைன்னு இருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள் ஆரத்தி பிளேட்டே பார்த்தீங்கன்னா இப்போ பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி ஒரு ஆரத்தி இருக்குது. இந்த மாதிரி விதவிதமான ஆரத்தியெல்லாம் வச்சுருக்கோம். இது தேங்காய் ஒரிஜினல் தேங்காய். இப்போ தட்டு பாருங்கள், வெள்ளி தட்டு மாதிரியே வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேங்காய் தான். நீங்கள் சும்மா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி தான் நம்மளோட டெக்கரேஷன் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு சபையில் எல்லா தட்டும் வைக்கும்போது அதோட குவாலிட்டி அதோட இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று முழுக்க முழுக்க நம்ம சொல்கிறது என்னென்னா நம்ம சீர்வரிசை தட்டு மட்டும் இல்லை, ஒரு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கிறதா இருக்கட்டும், நம்ம மெமரியை அவங்களுக்கு கொட்டுறதா இருக்கட்டும், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் ஒன்றி போனதாக ஒரு விஷயமா இருக்கும். இது மாதிரி நம்ம மாட்டு வண்டிங்கிறது அந்த காலத்து கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மாட்டு வண்டியில் தான் கல்யாணம் பண்ணி பொண்ணெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அது இந்த காலத்தில் கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னா அதை வந்து நம்ம நேரில் இல்லாட்டாலும் இந்த மாதிரி ஒரு டாய்ஸில் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக இந்த மாட்டு வண்டியில் பொண்ணு மாப்பிள்ளையும் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அந்த கல்யாணம் முடிச்சாச்சு, 60ஆம் கல்யாணத்து வரைக்கும் நம்மகிட்ட வந்து எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எல்லா ஃபங்க்ஷன் இருக்குது. ஒரு மாப்பிள்ளை எப்படி அழைக்கணும், எப்படி நம்ம ஒரு சீர்வரிசை தட்டு பண்ணணும், இந்த மாதிரி எல்லா கான்செப்ட்டையும் வச்சுருக்கோம். இந்த கான்செப்ட் மட்டும் இல்லை, கலர்ஃபுல் மட்டும் இல்லை, இந்த கலரும் கூட எல்லாமே வந்து நம்மளோட எல்லா முழு கான்செப்ட்டுக்கு தேவையானது இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு பொருளாக வாங்கி நம்ம handmade நம்மளே இது எல்லாமே தயார் பண்ணுறோம். அதுதான் இதில் ஒரு பெரிய விஷயம். நம்ம handmade மட்டும் தயார் பண்ணுற மட்டும்னால நம்ம தயார் பண்ணி ஏற்கனவே பழகிட்டனால தான் நம்ம இதை பற்றி நம்ம இன்னுமே ஏதாவது மக்களுக்கு வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்டாக நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும், அவங்க இதனால் ஏதாவது பயன்பட முடியுமா. சிலவங்க வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்கவங்க கூட கற்றுக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து அவங்களே பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டிலே உட்காந்து ஏதாவது தொழில் பண்ணணும், ஏதாவது நம்ம இதை பற்றி ஏதாவது சின்னதாக ரொம்ப அழகாக இருக்குது, இப்போ ட்ரெண்டியாக இருக்குது, ஒரு ட்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்களே வீட்டில் உட்காந்து இதை எங்கள்கிட்ட வந்து பயிற்சி பெறனா பயிற்சி பெற்று பண்ணிக்கலாம். நீங்கள் உள்ள இது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட எங்கள்கிட்ட வந்து சின்ன மாதிரி இந்த மாதிரி கிராஃப்ட் பொருள் வாங்கிக்கலாம். முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து கையில் ஹேண்டிகிராஃப்டில் வந்து நாங்களே தயார் பண்ணுறது தான். எங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போய் இந்த கிளாஸாவோ இந்த மாதிரி இது எப்படி டெக்கரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி கற்றுக்கிட்டு போய் அங்கங்கே அவங்கவுங்களே அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வீட்டில் வந்து வேலையை எதுவுமே செய்யாமல் சும்மா வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதோ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறையவே நம்மகிட்ட கற்றுட்டு போய் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி வீட்டில் பார்ட் டைம் ஜாபாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட நம்மகிட்ட இது மாதிரி கற்றுட்டு போய் அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நான் வந்து என்னடா அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த மாதிரி கற்றுக்கிடும் போது தான் இது ஒரு ஸ்ப்ரெட் ஆகும்போது தான் நம்ம வந்து உறவுகள்னால் இவ்வளோ தேவை, இந்த சீர்வரிசை தட்டு இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தோணும்.